நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
சென்னை மாநகராட்சியில் உள்ள 1.5 லட்சம் தெருநாய்களுக்கு ஆன்டி ரேபிஸ் தடுப்பூசி போடும் பணி தொடங்கியது. தெருவில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து ஊசி போடுவது சவாலான விஷயமாக உள்ளதாக கால்நடை மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்தனர். முதல் கட்டமாக ஒவ்வொரு மண்டலமாக நாள் ஒன்றுக்கு 3000 நாய்களுக்கு தடுப்பூசி போட திட்டமிடப்பட்டதாகவும், ஆனால் 1500 முதல் 2000 நாய்களுக்கு மட்டுமே தடுப்பூசிகள் போட முடிகிறது எனவும் அவர்கள் கூறினர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.